தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. kanni ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த kanni ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. காலபுருஷ சக்கரத்துல ஆறாவது ராசியாக வலம் வரக்கூடியது kanni rasi. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான். kanni rasi பூமி தத்துவம் கொண்ட ராசி. புதன் பகவான் உச்சம், சுக்கிர பகவான் நீச்சம். உங்களுடைய சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா kanni பெண்ணுங்க. நட்சத்திரங்கள் உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், அஸ்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். kanni ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பச்சை, நீலம்ங்க. kanni ராசிக்காரங்கன்னு பேரை சொன்னாலே ஒழுங்கு, பொறுப்பு, விவரக்குறிப்பு நிறைந்தவர்களாகத்தான் இருப்பாங்க. எதை செய்யறதா இருந்தாலும் முழுமையா பிழை இல்லாம செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க ஒரு காரியத்தை செய்யறாங்க அப்படின்னா சரியான நேரத்துல சரியான முறையில தான் அந்த காரியத்தை செஞ்சு முடிப்பாங்க. kanni ராசிக்காரங்க யார் கூட பழகிறதா இருந்தாலும் அந்த உறவுக்கு முழு நம்பிக்கையும் கொடுப்பாங்க. அதே சமயத்துல எப்பவுமே கவனமாகவும் இருப்பாங்க. யாராச்சும் இவங்க கிட்ட தப்பா நடந்தாலும் உண்மை இல்லாம நடந்துகிட்டாலும் அவர்களிடம் இருந்து உடனே விலகி போயிருவாங்க இந்த kanni ராசிக்காரங்க. இவர்களோட நட்பு ஒரு நிலையான உறவுங்க. இவங்க யாராவது ஒருத்தவங்கள உண்மையான நட்பா ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த நட்புக்காக எதை வேணாலும் செய்வாங்க. kanni ராசிக்காரங்க ஒரு குழுவுல இருக்காங்க அப்படின்னா அந்த குழுவுல இருக்க வேலையெல்லாம் ஒழுக்கமா ஒரே மாதிரி நடக்குங்க. அதுக்கெல்லாம் காரணம் இவங்களாதான் இருப்பாங்க. ஒரு பொறுப்பை இவங்க கையில ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த பொறுப்பை முடிக்கிற வரைக்கும் இவங்க ஓய்வெடுக்கவே மாட்டாங்க. யாராவது வேலையை சோம்பலா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அது இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. ஏன்னா kanni ராசிக்காரங்க வந்து ரொம்ப சுறுசுறுப்பா எதையுமே செய்யணும்னு நினைப்பாங்க. உழைப்பாளர்களுக்கு முன் உதாரணமே இந்த kanni ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. kanni ராசிக்காரங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய தூணாக இருப்பாங்க. குடும்பத்தாருடைய தேவைகள் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க இந்த kanni ராசிக்காரங்க. குடும்பத்தாருக்கு தங்களுடைய விருப்பங்களை தியாகம் செய்யக்கூடியவங்க. kanni ராசிக்காரங்க ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட தீவிரமா யோசிப்பாங்க. அதனால சில நேரங்கள்ல அதிகமாகவும் கவலைப்படுவாங்க. kanni ராசிக்காரங்க யாருக்காவது உதவி செய்ய போய் அதுக்கு ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னா அதை பத்தி பெருசா கவலைப்பட மாட்டாங்க, அது பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து மிகப்பெரிய வருத்தம் உள்ளுக்குள்ள இருக்கும். திட்டமிட்டு செயல்படுவதும் பிழை இருப்பதுமே இவர்களோட பெருமைங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த kanni ராசிக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சு. கடவுளேன்னு கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமுறிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆவணி மாதம் நூத்துக்கு நூறு சதவீதம் சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாங்க. kanni rasi அன்பர்களே, ஆவணி மாதத்துல நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கைய மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறார். வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவரு வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனா உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கார். என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படிதான்னு வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானுடைய அருள் ஆசினால நான் வாக்கு சொல்றேன்னே இருக்கட்டுமே, நான் சொல்ற என்னுடைய வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய kanni rasi அன்பர்களே, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி உங்க மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்ல கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றுவதோடு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யாரு ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமா உங்க கூட துணையா வந்து நிறைவேற்றி கொடுப்பார். முழுசா நம்பணுங்க. எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு முருகப்பெருமானை அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமா அவர் போக்கிடுவார். அந்த வகையில இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நற்செய்தியோட நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேன். முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க. அனுதினமும் வாழ்க்கையில வழி தெரியாம விழிபிதுங்கி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய kanni ராசிக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது தலைப்புல என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, kanni ராசிக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது மிரள வைக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். என்ன சொல்ல போற, ஒழுங்கா தெளிவா சொல்லிடு, ஆல்ரெடி நானே நொந்து போயிருக்கேன் அப்படின்னா ஒரு சிலர் வந்து என்கிட்ட கோபப்படுவீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, வருத்தப்படாதீங்க. நிச்சயமா இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இத்தனை நாளா நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு மருந்து போட்டு உங்க வாழ்க்கைக்கு அடித்தளம் அப்படிங்கிறது வேற யாரும் அசைக்க முடியாத அளவுக்கு பலமா இருக்க போகுது. முதல்ல நான் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். எப்பவுமே கடவுள் மேல நம்பிக்கை தான் இருக்கு, ஆனா கையெடுத்து கும்பிடுறது கொஞ்சம் தயக்கமாவும் இருக்கு. நான் உன்னை வழிபாடு செய்யறதுனால எனக்கு என்ன பலன் அப்படின்னு நான் உன்னை வருத்தப்படுறதும் வேணாம், நான் உன்னை வழிபாடு செய்யறதும் வேணான்னு ஒரு சிலர் வந்துட்டு சுத்திட்டு இருப்பீங்க. இருந்தாலும் கடவுள் மீது நிச்சயமா நம்பிக்கை இருக்கு. இப்படி எதையுமே வெளிக்காட்டாம, முக்கியமா பக்தியையும் வெளிக்காட்டா தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய kanni ராசிக்காரங்களே, முதல்ல இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெளிவா சுருக்கமா சொல்றேன். அதுக்கப்புறம் நம்ம விரிவா பேசலாங்க. அந்த வகையில kanni ராசிக்கு இத்தனை நாளா உங்களுக்கு இருந்து வந்த அலைச்சல்கள் மாறப்போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படும். இருந்தாலும் அதை தாண்டி செலவுகளும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சூதானமா செலவு செஞ்சுக்கோங்க. முக்கியமா வீண் செலவுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. தேவையற்ற வீண் விவாத பேச்சுக்களை மத்தவங்க கிட்ட பேசாதீங்க. உங்களுக்கே தெரியும். ஏன்னா kanni ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கண்ணியமான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. உங்களுடைய பேச்சுல அந்த அளவுக்கு கண்ணியம் இருக்கும்.
ஸோ மற்றவங்க யாராவது அனாவசியமான பேச்சுக்களை உங்ககிட்ட கொண்டு வராங்க அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் ரியாக்ட் பண்ணாதீங்க. நீங்களும் அந்த இடத்த விட்டு விலகி செல்வது உங்களுக்கு நல்லது. மேலும் இந்த காலகட்டத்தில் kanni rasiக்காரங்க பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா அது முன்னேற்றத்துக்கு நல்ல வழிகாட்டுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டையும் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய கோபம் அப்படிங்கிறது குடும்பத்தில் இருக்கவங்களால தாங்க முடியாது. ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்குங்க. அடுத்ததா வேலை செய்யக்கூடிய இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வேலை நீங்களே பார்ப்பது ரொம்ப நல்லது. கூட வேலை செய்யறவங்க தானே கொஞ்சம் அவங்க செய்யட்டும் அப்படின்னு அவங்கள நம்பி உங்க வேலையை ஒப்படைச்சிங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிப்பீங்க. நீங்க அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் நீங்க சந்திக்க கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்க வேலையை நீங்க பாருங்க. முக்கியமா உங்களுடைய பர்சனல் விஷயத்தை அவங்க கிட்ட பகிர்ந்துக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா உண்டுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். இருந்தாலும் அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பல போட்டிகளை சமாளிச்சு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த வெற்றிங்கிறது கிடைக்கும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தைரியத்தை வளர்த்துக் கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்குங்க. வெளியூர் பயணங்கள் மூலமா உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகும். மேலும் ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னா சிறப்பு வாய்ந்த மாதமா இந்த மாதம் திகழுங்க. இன்னும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றின்னு. இவரை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய கடவுள் இல்லைங்களா? என்னதான் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் கடுமையா உழைச்சாலும் சரிங்க முன்னேற்றமே இருக்காது. இப்படிதான் kanni rasiக்காரர்களும் ரொம்ப கடுமையா உழைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்க அதிக அளவு உழைப்பு போடாம ஆனா உழைப்புக்கு ஏத்த ஊதியம் கிடைக்கணும் அப்படின்னா விநாயக பெருமானுடைய வழிபாடு தான் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்துல சொல்லுங்க, ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடுங்க. எவ்வளவு கஷ்டமான காலகட்டத்தில் நீங்க தவிச்சிட்டு இருந்தாலும் சரிங்க, இவருடைய வழிபாடு உங்களுக்கு எல்லா விதங்களையும் துணிஞ்சு மேலே வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா kanni rasiக்காரங்களுக்கு ஒரு தெம்பு கிடைச்சிருக்கும். ஓகே, இந்த மாசம் நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அறிகுறி தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதை தொடர்ந்து இந்த மாதத்துடைய பலனை நம்ம விரிவா பார்க்கலாம். நான் உங்களுக்கு எப்படிங்க பலன் சொல்றேன்? உங்களுடைய ஜாதகம் என் கையில் இல்லை, உங்களோட பேர் தெரியாது, ஊர் தெரியாது, உங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியாது, உங்களுடைய தொழில் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா நான் எப்படி பலன் சொல்ல முடியும் அப்படின்னாக்கா, பொதுவா உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க அதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் சொல்றேங்க. அப்படி பார்க்கும்போது பணப்புழக்கம் அப்படிங்கிறது கணிசமா அதிகரிக்கும். சொந்தக்காரர்களுடைய வருகையினால வீடு மகிழ்ச்சியான சூழல்ல காணப்படும். முன்னேற்றத்துக்கான வழிவகைகள் பிறக்க போகுது. புதுசா ஆடை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது, இந்த மாதிரி யோகமான அமைப்பு காணப்படுது. பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாதத்துடைய பிற்பகுதியில சிலருக்கு தாய் வழி உறவுகள் வழியில சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. நவீன ரக மின்சாரம், மின் மின் அணு சாதனங்கள் வாங்கி மகிழ போறீங்க. மேலும் குடும்பத்துல பிள்ளைகளுடைய வழியில அவங்களால நீங்க பெருமைப்படக்கூடிய அளவுக்கு சில செய்திகள் எல்லாம் கேட்டு மகிழ போறீங்க. அதாவது உங்க பிள்ளைகளுடைய பெருமைகளை மத்தவங்க பேசுறதை கேட்டு நீங்க பூரிச்சு நிக்க போறீங்க. மேலும் இந்த காலகட்டத்துல kanni ராசிக்காரங்க திருமண வயதில் இருக்கீங்க, திருமணத்துக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே சாதகமா முடியுங்க. மகளுக்கு நல்ல இடத்துல வரனமையும். ஆனாலும் குடும்பத்துல அவ்வப்போது சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. மேலும் இந்த மாதத்துடைய பிற்பகுதியில உறவுக்காரங்க வகையில குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையை கடைபிடிங்க. குடும்ப விஷயங்களை மற்றவங்களுடைய தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க. நீங்களும் யார்கிட்டையும் உங்களுடைய விஷயத்தை, அதாவது குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பகிர்ந்துக்காம இருக்கிறது சிறப்பு. வண்டி வாகனத்துல போறப்போ சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அங்கேயும் கவனம் இருக்கட்டுங்க. முக்கியமா உங்களுக்கு இத்தனை நாட்கள் அதாவது மறைமுகமா இருந்த எதிரிகளோட தொல்லைகள் கூட விலகி ஓட போகுது. யார் தான் நமக்கு இவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் கூட இல்லாம இருந்தீங்க இல்லையா, அதுல கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிச்சமா தெரிய போகுது. அடுத்ததா உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல வேலை சுமை அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. சிலருக்கு பதவி மாற்றம் கிடைக்க போகுது, இடமாற்றம் ஏற்பட போகுது. அலுவலகத்துல உயர் அதிகாரிங்கிட்ட பேசுறப்ப ரொம்பவே பொறுமையை கடைபிடிக்கணும். மேலும் சக ஊழியர்களிடம் பொதுமா ஓரளவுக்கு போதுமான அளவுக்கு ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாதுங்க. ஏன்னா அவங்களே உங்களுக்கு குழிபறிக்க ரெடியா இருக்காங்க. மாதத்துடைய பிற்பகுதியில ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம் வேலையை பொறுத்த வரைக்கும். அடுத்ததா தொழில சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமா கிடைக்குங்க. மறைமுக எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகி போகும். வியாபாரத்துல உங்களுடைய புதிய முயற்சிகள் எதுவுமே இப்போதைக்கு வேண்டாங்க, பின்னாடி பார்த்துக்கலாம். மாதத்துடைய பிற்பகுதியில ஓரளவுக்கு நன்மைகளை நீங்க எதிர்பார்க்கலாங்க. அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தபடியே புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பாராட்டுகளும் பரிசுகளும் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்துல பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு கௌரவப்பட போறீங்க. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியருக்கு மாதத்துடைய பிற்பகுதியில படிப்புல ஆர்வம் அதிகரிக்குங்க. பாடங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி படிப்பது ரொம்பவே நல்லது. அப்போதாங்க தேர்வுல நல்ல மதிப்பெண்கள் பெற்று ஆசிரியர்கள் கிட்ட பாராட்டுகளை பெற முடியும். அடுத்ததா குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. உறவுக்காரங்களும் உங்களுக்கு இணக்கமான சூழல் கொடுப்பாங்க. குடும்ப உறுப்பினர்களும் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு தருவாங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் வேலை செய்யக்கூடிய இடத்துல கிடைக்கும். அதிக வாய்ப்புகள் உண்டுங்க. சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது ஆவணி மாதத்துடைய kanni ராசிக்கான பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப நம்ம இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கிறப்போ உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். அந்த வகையில உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் சாதுரியமா செயல்பட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே சாமர்த்தியமா செய்து முடிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதனால அறிவாற்றல் வெளிப்படும். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே கடகடன்னு நடக்க போகுது. ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சோ சொத்து வாங்கணும், ரொம்ப நாளா கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த கனவுகள் நனவாகும். குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால செல்வாக்கு உயரும். தொழில உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலக போகுது.
குலதெய்வ அருள் உண்டாகுங்க. குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படுற பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். அடுத்ததா விரயஸ்தானத்துக்கு அதிபதியா சூரியன் சஞ்சரிக்கிறதுனால அரசு ஊழியர்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே எச்சரிக்கையோடு செயல்படுவது ரொம்ப நல்லது. இவங்களை தொடர்ந்து சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது மாதம் முழுவதுமே இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றி உண்டாகும். ராகுவால நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது விரிவடையுங்க. ஒரு சிலருக்கு, அதாவது kanni rasiக்காரங்க ஆண்களா இருந்தீங்க அப்படின்னா பெண்கள் கிட்டையும், அதுவே பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்டையும் ரொம்பவே எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா அவர்களால நீங்க ஏமாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால குடும்பத்துல குழப்பம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கை அவசியம்ங்க. அடுத்ததா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கொள்வது நல்லதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, செப்டம்பர் மாதத்துல ஐந்து, பத்து, பதினாலு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா சக்தி வழிபாடு உங்களுக்கு சங்கடங்களை விலக்கி கொடுக்கும். அடுத்ததான் அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் புத்தி சாதுரியத்தோடு பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது சிறப்பான மாதமா இருக்க போகுது. குரு மற்றும் செவ்வாயால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலக போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுங்க. பெரியவங்களுடைய ஆதரவால உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவதற்கு குடும்பத்தோடு கோவிலுக்கு சென்று வர போறீங்க. வரவேண்டிய பணமும் உங்க கைக்கு வந்து சேரும். புதுசா சொத்து வாங்குறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கு. காவல், ராணுவம், பேரிடர் துறைகள்ல பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க போகுதுங்க. ஒரு சிலருக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றமும் கிடைக்க போகுது. செய்து வரக்கூடிய தொழிலால வெளியூர் பயணம் ஏற்படுங்க. மேலும் சொல்லணும்னாக்க ஒரு சிலருக்கு வசதி வாய்ப்புகள், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே உயரப்போகுது. குடும்பத்திலையுமே சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. அடுத்து பூர்வீக சொத்துக்களையும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. இதை தொடர்ந்து சுக்கிரனால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகுங்க. பொன் பொருள் சேர்க்கையும் உண்டு. ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரியான யோகமான அமைப்பெல்லாம் சுக்கிர பகவான் கொடுத்திருக்கார். அடுத்ததா விரயஸ்தானத்துக்கு அதிபதியா சூரியன் இருக்கிறதுனால செலவுகளை அதிகப்படுத்திடுவாங்க. ஒரு சிலருக்கு போலி தயாரிப்புகளை விற்பனை செய்வதால சங்கடங்கள் உண்டாகும். அரசு பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலை பளு அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. ராகுவால வெளிநாட்டிலிருந்து நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே லாபத்தை ஏற்படுத்தும். செய்து வரக்கூடிய தொழிலையும் ஆதாயம் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு விவசாயம் செழிப்படையுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை ஏற்பது ரொம்பவே நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்பது, செப்டம்பர்ல பதினொன்னு, பதினாலு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. பரிகாரம்னு பார்த்தோம்னா பிரதோஷம் அன்று நந்தி தேவரை வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில வளம் கூடும். அடுத்ததா சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம் தைரியமும் துணிச்சலும் எப்பவுமே இருக்குங்க. வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது நினைச்சது எல்லாமே நிறைவேற்றிக்க போறீங்க. செவ்வாயும் குருவும் இருக்கிறதுனால உங்களுடைய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றா பூர்த்தியாகும். சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்தும் செல்வாக்கும் உயரப்போகுதுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. இழுபறியாக இருந்த விவகாரங்கள் முடிவுக்கு வரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சகோதரர்கள் வகையில ஒத்துழைப்பு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல தகவல்கள் வரும். உடல் ஆரோக்கியம் சீராகும். ரொம்பவே உற்சாகமா செயல்பட போறீங்க. சுக்கிர பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால பல வழிகளில் லாபம் கூடும். வரவே வராது அப்படின்னு நினைச்ச பணம் கூட உங்களை தேடி வரப்போகுது. தம்பதிகளுக்கிடையே இணக்கம் உண்டாகும். அடுத்ததா சூரிய பகவானால அரசு பணிகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு நெருக்கடிகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்பவே கவனமா இருக்கணும். வழக்கமான வேலைகளை மட்டும் உங்களுடைய கவனம் சிதறாம பார்த்துக்கோங்க. சுய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் செய்து வரக்கூடிய தொழிலை எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. மற்றவங்களுடைய பிரச்சனைகளை தலையிடுவதும் உங்களுடைய பிரச்சனைகளை மற்றவங்களை மற்றவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக் கொள்வதும் சிறப்பு. பொதுவாகவே உங்களை தேடி நிறைய பேர் பஞ்சாயத்து கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி பஞ்சாயத்து பண்றேன் அப்படின்னு போனீங்கன்னா சில சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற முயற்சி செய்றீங்களா, அந்த முயற்சி வந்து தள்ளி போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளிநாடு வேலைக்கு வந்துட்டு யாராவது நம்பி பணத்தை கட்டுறது இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்படாதீங்க. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, செப்டம்பர்ல ஐந்து, ஒன்பது இந்த நாட்களில் சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்ய வளம் உண்டாகும். ஆக மொத்தத்துல இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது kanni ராசிக்கு நிறைய இடங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தான் கொண்டு வந்திருக்கு. இதை சரியா பயன்படுத்திட்டீங்க, ஒரு சில இடங்கள்ல பொறுமையை கடைபிடிச்சீங்க, ஒரு சில இடங்கள்ல கவனமா இருந்தீங்க அப்படின்னாவே சகல விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். சகல விதங்களையும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அனைத்தும் உங்களுக்கு அதாவது நூறு சதவீதம் ஆவணி மாதம் அப்படிங்கிறது kanni ராசிக்கு முழு நன்மையான பலன்களை மட்டும்தான் கொடுத்திருக்கு. பயன்படுத்திக்கோங்க. இன்னும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அணு தினமும் விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமைகள்ல விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலையிட்டு அர்ச்சனை செய்வதும், பிரதோஷ அன்னைக்கு நந்தி தேவருக்கு காப்பரிசி நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நன்மைகளை அதிகரித்து கொடுக்குங்க. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. kanni rasi அன்பர்களே, நிச்சயமா உங்களுடைய கண்ணீர் கரைந்து போகும், கவலைகள் மாறுங்க, எல்லா விதங்களையும் நன்மைகள் தரும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. kanni ராசிக்காரங்க இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, என்னைக்குமே சரி, இனி வரக்கூடிய காலங்களில் சிறப்பான நாட்களாக அமையணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமோடு.